வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான இடத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க.
சென்னையோட புனித தோமையார் மலை தேசிய திருத்தலம்.
சரி.
நம்ம கிட்ட வந்துட்டு இந்த திருத்தலத்தோட வெப்சைட் தகவல்கள் இருக்கு. அப்புறம் ஜூலை 2025ல நடக்க போற ஒரு பெரிய விழாவுக்கான இன்விடேஷன் PDF, அதோட ஒரு வீடியோவும் இருக்கு.
Okay okay.
இதோட வரலாறு, முக்கியத்துவம், இப்ப என்னெல்லாம் நடக்குது, அப்புறம் வரப்போற அந்த பெரிய கொண்டாட்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒரு தலம்.
நீங்க யோசி பார்த்தேன்டா, கிபி 72ல புனித தோமையார் ரத்த சாட்சியா மரிச்சதா சொல்ற இடம் இது. ஆனா இன்னைக்கும் எப்படி இவ்வளவு உயிர்ப்போடு இருக்குன்னு வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம்.
அதுதான் ஆச்சரியம்.
முதல்ல வரலாறு. கிபி 72ல புனித தோமையார் இங்க வந்து மரசாட்சியா உயிர் நீத்தார்னு ஒரு பாரம்பரிய நம்பிக்கை இருக்கு.
ஆமா, இதுதான் பொதுவா சொல்லப்படுறது.
அதுக்கப்புறம் 1523ல போர்ச்சுகீசியர்கள் வந்து எதிர்பார்ப்பின் அன்னைக்காக ஒரு சர்ச் கட்டினாங்க.
Our Lady of Expectation.
ஆமா. இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த 1523ல இருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது ஒரு 500 வருஷத்துக்கு மேல தினமும் திருப்பலி பூஜை எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
ஆமா ஆமா, நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? 500 வருஷம் ஒரு நாள் கூட நிக்காம.
நிஜமாவே
இது மாறிட்டே இருக்கிற உலகத்துல இது ஒரு பெரிய விஷயம். இதோட அந்த ஆன்மீக வரலாற்று முக்கியத்துவத்தை வச்சுதான் ஜனவரி 8, 2010ல இது வந்து ஒரு தேசிய திருத்தலமா அறிவிச்சாங்க.
ஓ, 2010லயா?
ஆமாங்க. இந்த அங்கீகாரம் கிடைச்ச பிறகு உள்நாட்டுல இருந்தும் சரி வெளிநாட்டுல இருந்தும் வர்ற யாத்ரீகர்கள், பார்வையாளர்கள் எண்ணிக்கை இன்னும் அதிகமாச்சு.
அந்த இன்விடேஷன்ல கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 2000 வருஷ வரலாறு பாரம்பரியம்னு.
ஆமா, கரெக்ட். அதுதான் அதோட பேஸ்.
சரி, இப்போ அங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு பாப்போம். வெப்சைட்ல பார்த்தேன், டெய்லி மாஸ் நடக்குது, தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும்.
ஆமா, காலையிலே 6:45, மதியம் 12, சாயங்காலம் 6 மணிக்குன்னு டைமிங்ஸ் இருக்கு.
வழிபாடு மட்டும் இல்லாம சமூக பணிகளும் பண்றாங்கன்னு பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. குறிப்பா அந்த அன்புணவு திட்டம்.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பணி. செப்டம்பர் 8, 2009ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓஹோ,
ஏழைங்க, யாத்ரிகர்கள்னு வர்றவங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுக்கறாங்க.
இது பெரிய சேவை.
அது மட்டும் இல்ல, மேரேஜ் பீரோ மாதிரி திருமண தகவல் மையம் வச்சிருக்காங்க. அப்புறம் மாசா மாசம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து பிளட் டொனேஷன் கேம்ப்.
ஓ,
ஆமா, சாயங்காலம் 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும். அன்பு, சேவை, சமூகம், இது வந்து வெறும் பேச்சா இல்லாம செயலா காட்டுறாங்க.
வேற என்ன திட்டங்கள் இருக்கு?
திருத்தலத்தை மெயின்டைன் பண்றது, செமினரி மாணவர்களுக்கு பினான்ஸ் பண்றது, அப்புறம் புனித தோமையார் பேர்ல ஒரு நடைபாதை திட்டம்னு சிலது போயிட்டு இருக்கு.
எதிர்கால திட்டங்கள் பத்தியும் குறிப்பு இருந்துச்சே.
ஆமா, பெரிய திட்டங்கள் இருக்கு. புனரமைப்பு வேலைகள், சில புதுப்பித்தல் வேலைகள், அப்புறம் அகழ்வாராய்ச்சி செய்யற ஐடியாவும் இருக்கு.
அகழ்வாராய்ச்சியா?
ஆமா, இன்னும் ஏதாவது வரலாற்று தடயங்கள் கிடைக்குமான்னு பாக்குறதுக்கு. அப்புறம் மீட்பின் பயணம்னு ஒரு பகுதி, ஜேர்னி ஆஃப் சால்வேஷன்.
ஓகே.
வர்றவங்களுக்கு அந்த வரலாற்றை இன்னும் நல்லா புரிய வைக்கிற மாதிரி, அப்புறம் அந்த 500 வருஷ விழாவை குறிக்கிற மாதிரி ஒரு சென்டர், QCC, குவின்சென்டனரி செலிப்ரேஷன் சென்டர்.
ஆமா, சமீபத்துல 500 வருஷ விழா முடிஞ்சது இல்லையா?
ஆமா, அந்த சிலுவைய மீட்டெடுக்கிறதும் ஒரு திட்டம்.
இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறப்பவே ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமும் வரப்போகுது இல்லையா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. இந்த தேசிய திருத்தலம் வந்து பசிலிக்காவா உயர்த்தப்பட போகுது.
பசிலிக்கா, அது பெரிய விஷயமாச்சே.
ஆமா, பசிலிக்கானா போப்பாண்டவராலேயே இது ஒரு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தேவாலயம்னு அங்கீகரிக்கப்பட்டது. இது ஒரு இன்டர்நேஷனல் லெவல் அங்கீகாரம்.
செங்கல்பட்டு மறை மாவட்டத்துக்கே இது ஒரு பெருமைன்னு இன்விடேஷன்ல இருந்துச்சு.
நிச்சயமா, இது அவங்களுக்கு ஒரு உச்சம் மாதிரி.
இதுக்கான கொண்டாட்டம் எப்போ, எப்படி பிளான் பண்ணிருக்காங்க?
அந்த இன்விடேஷன் வீடியோ எல்லாம் பார்த்தா விழா வந்து ஜூலை 3, 2025 சரி,
வியாழக்கிழமை. சாயங்காலம் 4 மணில இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் அந்த மலை மேலேயே தான்.
ஓகே.
என்ன மாதிரி நிகழ்ச்சிகள்?
நிகழ்ச்சி நிரல் நல்ல டீடைல்டா இருக்கு. மாலை 4 மணிக்கு நம்பிக்கை பயணம்னு ஒரு கார்டன் பிளெஸிங்.
ஆமா,
அப்புறம் 4:15க்கு ஒரு ஊர்வலம், 4:30க்கு அந்த புதுப்பிச்ச பசிலிக்காவை அர்ச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமா பசிலிக்கான்னு அறிவிப்பு, அப்புறம் ஒரு ஆடம்பர திருப்பலி.
மாசா இருக்கும்.
ஆமா, ரொம்ப கிராண்டா. அதுக்கப்புறம் ராத்திரி 7 மணிக்கு பாராட்டு விழா, பொது நிகழ்ச்சி, அப்புறம் டின்னர்.
இது புனித தோமையாரோட 1953வது மறைசாட்சி ஆண்டுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதையும் சேர்த்து கொண்டாடுறாங்க.
இவ்ளோ பெரிய விழாவுக்கு முக்கியமான விருந்தினர்கள் வருவாங்க இல்லையா?
கண்டிப்பா. திருத்தந்தையோட இந்திய தூதர், அதாவது அப்போஸ்டாலிக் நூன்சியோ மேதகு லியோபோல்டோ கிரெல்லி வர்றார்.
போப்போட ரெப்ரசன்டேட்டிவ்.
ஆமா, அப்புறம் கார்டினால்கள். வீடியோல கார்டினால் கிரேஷியஸ் பேர் தெரிஞ்சது. வாட்டிகான்ல இருந்து பிரதிநிதிகள், தமிழ்நாட்டு ஆயர்கள்னு நிறைய பேர்.
நம்ம தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் தொடங்க விழாவுல கலந்துக்கிறதா வீடியோல சொன்னாங்க.
ஆமா, அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த முயற்சிக்கு பின்பலமா இருக்கிற செங்கல்பட்டு ஆயர் மேதகு டாக்டர் ஏ நீதிநாதன் அவங்க எல்லாரும் இருப்பாங்க.
நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க போல.
ஆமா, தமிழ்நாடு அரசு, கண்டோன்மெண்ட் போர்டு, ஜெப்பியாட் கல்வி நிறுவனம், L&T, IIT மெட்ராஸ்னு பல நிறுவனங்களோட ஆதரவும் இருக்கு. வீடியோல சொன்ன மாதிரி இது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய கிராண்ட் செலிப்ரேஷன் தான்.
கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா புனித தோமையார் மலைங்கிறது சும்மா ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்பாட் மட்டும் இல்ல.
இல்ல இல்ல,
அது இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கிற நம்பிக்கைக்கும் சமூக சேவைக்கும் ஒரு சென்டரா இருக்கு. இப்போ இந்த பசிலிக்கா அந்தஸ்து அதோட முக்கியத்துவத்தை இன்னும் உலக லெவல்ல உயர்த்தும்.
நிச்சயமா. சரி, நேயர்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான வேர்கள் கொண்ட ஒரு இடம்.
ஆமா,
எப்படி இன்னைக்கும் அருங்கொடவு மாதிரி சேவைகள் மூலமாவும் புதுப்பித்தல் மாதிரி எதிர்கால திட்டங்கள் மூலமாவும் தன்னை இவ்வளவு ஆக்டிவா உயிர்ப்போட வச்சுக்க முடியுது?
நல்ல கேள்வி.
இந்த பழமையும் புதுமையும் கலந்திருக்கிற ஒரு தன்மை ஒரு சமூகம் எப்படி காலத்தை தாண்டி நிலைச்சு நிக்க முடியுங்கிறத பத்தி நமக்கு என்ன சொல்லுது? யோசிச்சு பாருங்க.